வணக்கம், உங்கள் நண்பன் தளபதி பேசுகிறேன். நம்ம அண்ணாச்சி சரத்குமார் சார் மூன்று கேரக்டரில் பண்ண படம் மேக்சிமம் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் ராதிகா மேடம் தான் ஹீரோயின். சரத்குமார் சாருடைய இளமை காலத்தில் திருமணமாகி அவர் அண்ணாச்சியாகி அவ்வளோ காரியங்கள்லாம் பண்ணும்போது அவங்க கூடவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரில் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மத்தியானம் லஞ்ச் பீரியடில் சரத்குமார் சார், ராதாரவி சார், ராதிகா மேடம், நான்லாம் எல்லாம் உட்காண்ட்ருக்கோம். அப்போது ராதிகா மேடம் வந்து சரத்குமார் சாரை பார்த்து, ஏங்க நீங்கள் இவ்வளோ நாள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மூணு கேரக்டர் வேறு பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வித்தியாச வித்தியாசமாலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எப்பயாவது உங்களை பார்த்து நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு தளபதி சார் சொல்லியிருக்காரா அப்படின்னாருங்க. உடனே சரத்குமார் சாருக்கு இல்லை ஏதோ இது மேட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லையே அந்த மாதிரிலாம் ஒன்றுமே பண்ணலையே, இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே இல்லையே அப்படின்னு சொன்னார். பக்கத்தில் ராதாரவி அண்ணன்ட்ட, ஏங்க உங்களை அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? அட ஏங்க போங்க, நாங்கள்லாம் இவ்வளோ தூரம் மாங்கு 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 நடிச்சிட்டு இருக்கிறோம், இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஒரு நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. இங்கே பாருங்க, நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கேன் எனக்கு தெரியும், ஆனால் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொன்னதே இல்லை அப்படின்னோடனே ராதேவண்ணா, அட என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்க, ஒரு நியூஸ் ரீடர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒன்று வந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க யாருன்னு கேட்டால் என் ஒய்ஃப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க ஏதோ நடிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, மற்றபடி ஏதாவது கேரக்டர் கேரக்டர் கொடுத்தா அவங்க நல்லா பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது தெரியலன்னொன்னே நான் சரி ஒரு நியூஸ் ரீடர் ஒரு ரெண்டே ரெண்டு சென்டென்ஸ், நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் அண்ணாச்சி அவர்கள் மிக பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார், அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்தனர் அப்படிங்கிறத மட்டும் சொல்லணும். இதை வந்து நான் எழுதி கொடுத்துட்டேன். அவங்க படித்தாங்க. படிச்சுட்டு இதே மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே நான் வந்து சரி முத முதல்ல நடிச்சிருக்காங்களே அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சூப்பருங்க அப்படின்னு சொன்னேன். இதை பக்கத்தில் ராதிகா மேடம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க என்ன தடவை சொன்னாங்க இங்கே வந்து, ஏங்க ஒரு நியூஸ் படிக்கிறதுங்க ஒரு பொண்ணு ரெண்டே ரெண்டு வார்த்தை தாங்க படிச்சுது, சூப்பர் அப்படின்றாரு. அப்படின்னோடனே எல்லாரும் அப்படியா, அடாடா பாரியா, நம்ம எல்லாம் மாங்கு மாங்குன்னு நடிச்சுருக்கிறோம், இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கிடையாது. ஆக்சுவலாக உண்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா சரத் சார் ஆகட்டும், நம்ம ராதாரவி அண்ணன் ஆகட்டும், ராதிகா மேடம் ஆகட்டும், என்ன நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் உடனே நான் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஆனால் ராதிகா மேடம் அன்னைக்கு என்னை கலாய்க்கிறதுக்காக வந்துட்டாங்க. அந்த பொண்ணை பார்த்து சூப்பர் அப்படின்னாரு. அப்படின்னு எல்லாரும் சே சே இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த படத்தில் நடிக்கிறதே வேஸ்ட்டு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பேர் கூட கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அன்னையிலேருந்து இவங்க எல்லாருமே செட் ஆகிட்டாங்க இல்லையா. ராதிகா மேடம் எப்பயுமே செட்டுக்குள்ளே வந்தோடனே சூப்பர் அப்படிம்பாங்க. எல்லாருக்குன்னு நேராக என்னை திரும்பும். ஷூட்டிங்லையா எல்லாருக்கும் மாற்று தெரியுது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. பெரிய திரையில இருக்கக்கூடிய நடிகை நடிகர்கள் இயக்குநர்கள் தயாரிப்பாளர் எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இவங்க மா ராதிகா மேடம் மேடையில் இருக்கிறாங்க. நான் அப்போ தான் இங்கேருந்து அப்படி வந்து அப்படி உள்ளே நுழையிறேன் ஃபங்க்ஷனுக்குள்ளே. அங்கிருந்து மெ மைக்கில் சூப்பர் அப்படின்னு அடடா நம்மளை தான் கலாய்க்க போகிறாங்கன்ட்டு நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம அண்ணாச்சி படத்தில் ராதிகா மேடம் இப்படி ஒரு கலகலப்பான சூழ்நிலையை கிரியேட் பண்ணி அங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா ரசிக்கும்படியாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. உண்மையிலே அந்த படம் வந்து அந்த நாட்கள்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாட்கள். ஏன்னா சரத்குமார் சாருடைய கேரியரில் அவர் மூணு கேரக்டர் பண்ண படம் அதுதான். அது மாத்திரம் இல்லை, சரத்குமார் சார் அப்பா புள்ள கேரக்டர் பண்ணது அதான் ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் தான் நாட்டாமை, அதுக்கப்புறம் தான் சூரிய வம்சம், அதுக்கப்புறம் தான் நட்புக்காக, அதுக்கப்புறம் தான் அரசு. சரத்குமார் சாருடைய வெற்றி படங்களுடைய அப்பா புள்ள கேரக்டருங்கிறது மேக்சிமம் அவருடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள். அதில் முதல் படமே என்னுடைய நம்ம அண்ணாச்சி தான். ஸோ அந்த படத்தில் நடந்த இந்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கம். அன்புடன் தளபதி.